வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு புதிய வரவும் ஒரு கவனத்தை ஈர்க்கும், நாம் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கும், ஒரு சில தாக்கங்களை ஏற்படுத்தும், சலசலப்பை ஏற்படுத்தும், அதில் என்ன இருக்கிறது என்ற ஆர்வத்தை தூண்டும். இதுவெல்லாம் எந்த ஒரு புதிய வரவிற்கும் இருக்கக்கூடிய பொதுவான அம்சங்கள். இது அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, மென்பொருளாக இருந்தாலும் சரி. மென்பொருள் என்று நான் எதை கூறுகிறேன் என்று உங்களுக்கு தெரியும். DeepSeek artificial இன்டெலிஜென்ஸுடைய புதிய வரவு, சீனாவுடைய தயாரிப்பு என்பதாலேயே நாம் கூடுதல் கவனத்தோடு பார்க்க வேண்டிய சூழலில் இருந்தோம். ஆனால் இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே அதனுடைய அதாவது அதுக்கு மெயினாக என்ன காரணத்தினால அந்த DeepSeek வந்து வரவேற்பு உடனடியாக வரவேற்பு பெற்றது, ஏன் அதை வந்து அனைவரும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள், அதனால் பங்கு சந்தையில் AI நிறுவனங்களுடைய பங்குகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்தது, இரட்டை இலக்கங்களில் வீழ்ச்சியை சந்தித்த அமேசான் மற்ற ஆன்லைன் நிறுவனங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்துறது, என்விடியா என்ற அந்த சிப்பு தயாரிக்கிற நிறுவனங்கள் பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. இது எல்லாவற்றுக்கும் பின்னால் இந்த DeepSeekகில் இருக்கும் ஆபத்தை யாரும் உணராமல் போய்விட்டார்களோ என்ற சந்தேகம் இப்போது ஏற்படுகிறது. இந்த சந்தேகம் நியாயமா? DeepSeek உண்மையிலேயே நன்மையா அல்லது பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்கிறதா? இதை குறித்து சற்று விரிவான வீடியோ இது. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணாதவங்க பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். சரி, நம்மளை வந்து இப்போ தூக்கத்திலேருந்து எழுப்பின மாதிரி தான் இதை நினைக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படி DeepSeekகை பற்றி நினைக்க வேண்டியிருக்குது அப்படின்னா, இந்த DeepSeekகில் ஒரு சின்ன உதாரணம், சீன அரசாங்கம், சைனாவுடைய அரசாங்கம் சார்ந்த கேள்விகளை கேட்டால் நம்மளை மடைமாற்றம் செய்ய அது முயற்சி செய்கிறது அப்படின்னு அதை பயன்படுத்துகிறவங்க சொல்கிறாங்க. DeepSeek உதாரணத்திற்கு டேங்க்மேன் என்றால் யார் அப்படின்னு, டேங்க்மேன் அப்படின்னா யார் அப்படின்னு கேள்வியை கேட்டால் அது கழுவு நீரில் நழுவும் மீனாக ஏதோ சொல்லிவிட்டு நம்மளை மடைமாற்றம் விதமாக பதிலை தருகிறது அப்படின்னு அதை யூஸ் பண்ணவங்க சொல்கிறாங்க. அது ஏன் இப்படி செய்யுது, ஏன் இந்த சந்தேகங்கள் ஏற்படுகிறது, சற்று விரிவாக சொல்கிறேன். பொதுவாக நாம் அறிந்த செய்தி என்ன அப்படின்னா, இரண்டாம் உலகப் போரில் தொடங்கி அதற்கு பின்னால் வந்த பனிப்போரில் தொடர்ந்து கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப புரட்சிகள் அனைத்திலும் அமெரிக்கா தான் ஆதிக்கம் செலுத்தி வர்றதா வரலாறு பதிவு செய்து வருகிறது. கணினி மயமாக்கமாக இருக்கட்டும், இணையம், சமூக ஊடகங்கள், அலைபேசி என தொழில்நுட்ப ஓட்டப்பந்தயங்களில் முதல் இடத்தை வர்றது அமெரிக்கா தான். சமீபத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு ரேஸ்லையும் மற்றவர்கள் தொட்டுவிட முடியாத தூரத்தில் ஒருவித அப்படி பெருமையோடு போய் புன்னகையுடன் ஓடிக்கொண்டிருந்தது அமெரிக்கா தான். அந்த புன்னகைக்கு புள்ளி வைத்து அதை திகைப்புக்குறியாக மாற்றியிருப்பது தான் லியாங் வென்ஃபெங் அப்படிங்கிற. லியாங் வென்ஃபெங் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வாரங்களுக்கு முன்னால் வரை டெக் உலகிற்கு தெரியாது, டெக்னாலஜி வேர்ல்டுக்கு அவங்க யாருன்னு தெரியாது. ஆனால் அவரது நிறுவனமான ஹை ஃப்ளையர், டெக் நிறுவனம் இல்லை, ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் எனப்படும் நிதி மேலாண்மை பிரிவில் இருக்கும் அந்த நிறுவனத்தின் படைப்பூக்க செயற்கை நுண்ணறிவில், அதாவது ஜெனரேட்டிவ் ஏஐ செயற்கை நுண்ணறிவில் ஆராய்ச்சிகள் செய்து வந்தது யாருக்கும் தெரியாமலே இருந்திருக்கு. இதில் ஹை ஃப்ளையர் அப்படிங்கிறது அது வந்து ஹெட்ஜ் ஃபண்டில் தான் பண்ணிட்டு இருக்கா சொல்கிறாங்க. ரைட். இந்த ஆராய்ச்சிகள் செய்து வந்தது யாருக்கும் தெரியாது. 2 வாரங்களுக்கு முன்பு, அதாவது deepseek தொழில்நுட்பம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்திகள் வருவதை அந்த டெக்னாலஜி சார்ந்த ஊடகங்கள் பார்த்தபோது அதையும் ஒரு மற்றொரு செய்தியாக தான் மற்றவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் மார்க் ஆண்ட்ரீஷன் அப்படிங்கிறவர் சென்ற வெள்ளிக்கிழமை பங்கு சந்தை முடியும் நேரத்தில் எக்ஸ் தளத்தில் இட்ட ட்வீட் தான் கவனத்தை ஈர்த்தது. இதுவரை நான் பார்த்தவற்றில் DeepSeek R1 தடைகளை மீறிய பிரமிக்கத்தக்க ஒன்று. அது ஓப்பன் சோர்ஸாக இருப்பது உலகிற்கு கிடைத்த கொடை அப்படின்னு ஒரு ரொம்ப மேலோங்க ஒரு உச்சி முகந்து கொண்டாடியதை வந்து பார்த்து deepseek முக்கியமான இடத்தை அடைந்திருப்பதை ஆண்ட்ரிசன் புரிந்து கொண்டார். ஆண்ட்ரிசன் சாமானிய ஆள் அல்ல. இணையம் என்பதற்கு நுழைய உதவும் முதல் பிரவுசர் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை நெட்ஸ்கேப் என்ற பெயரில் தயாரித்து வெளியிட்டவர். அதில் கிடைத்த பிரவுசரை கண்டுபிடிச்சவரே அவர்தான். அதில் கிடைத்த மிக பெரும் வெற்றிக்கு பின்னர் தான் தொழில் முதலீட்டாளராக மாறியவர், இன்வெஸ்டர் மாறியிருக்கார். இன்று சிலிகான் வேலி பகுதியின் முக்கிய நகரங்களில் முக்கிய முகங்களில் ஒருவராக அறியப்படுவர் இந்த மார்க் ஆண்ட்ரீசன். ரைட். ஓப்பன் சோர்ஸில் கிடைக்கப்பெறும் மென்பொருள் என்பதாலேயே அதை நாம் கொண்டாடிவிட முடியாது என்பதால் ஆண்ட்ரீசன் கருத்தில் இருந்து ஒரு சின்ன மாறுபட்டு ஒரு விரிவான சிந்தனை தான் இந்த கட்டுரை. என்ன நடந்தது இதை கொஞ்சம் டீப்பாக பார்க்குறோம். வார இறுதியில் deepseek பற்றி உற்சாகமான விரிவுரைகள், பதற்றமான பதிவுகளை சமூக ஊடகங்கள் காண முடிந்தது. எப்போ? ஜனவரியோட கடைசி வாரத்தில். ஜனவரி 27 திங்கள் அன்னைக்கு சந்தை திறந்ததுமே இதன் விளைவு ரொம்ப தெள்ள தெளிவாயிருக்கு. என்ன? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் இருக்கும் நிறுவனங்கள் அனைத்து பங்கு மதிப்பும் அதால பாதாளத்தில் விழ தொடங்கி. இதுதான் அந்த வீடியோட ஆரம்பத்திலே சொன்னேன். அப்போது ChatGPT-யின் தயாரிப்பாளரான OpenAI, Claude AI உரிமையாளரான ஆந்த்ரோபிக் போன்றவை பங்கு சந்தையில் இல்லை அப்படின்னாலும் அவற்றை தங்கள் தொழில்நுட்பங்களில் பயன்படுத்தி வரும் நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து கடும் வீழ்ச்சி. எது? OpenAI, Claude AI, அந்த ChatGPT இதெல்லாம் அது வந்து பங்கு சந்தையில் கிடையாது. ஆனால் அதை பயன்படுத்தி வர நிறுவனங்களுடைய பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு OpenAI முக்கிய முதலீட்டாளர் ப்ளஸ் பயனீட்டாளரான மைக்ரோசாஃப்ட் பங்கு சந்தையில் சரிவை கண்டிருக்கு. எப்போ? ஜனவரியோட லாஸ்ட் வீக்கில். அப்போ இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக 600 பில்லியன், not million, 600 billion டாலர்களை சந்தை மதிப்பில் அன்னைக்கு அப்படியே அது அப்படியே கொத்தா எடுத்துகிட்டு போகுதுன்னு சொன்னால் அன்று இழந்த நிறுவனம் என்விடியா, அதாவது சிப்பு, அதிவேக சிப்புகளை தயாரிக்கிறது. பொதுவாக ஏஐ நிறுவனங்களை கார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு தேவையான பெட்ரோலை தயாரிக்கிற நிறுவனம் தான் என்விடியா. அதாவது ஏஐ அப்படிங்கிறதுக்கு ஃபியூல் அப்படிங்கிறது என்விடியாவுடைய சிப்பு தான். என்விடியா தயாரிக்கும் ஜிபியூ என சிப்புகளை தான் ஏஐ நிறுவனங்கள் வாங்கிக் கொள்வதால் ஏகப்பட்ட டிமாண்ட் என்விடியாவுக்கு. ஆனால் நமக்கு பரிச்சயமான ஏஐ தொழில்நுட்பங்கள் பசிக்கு இறை போடும் அளவிற்கு என்விடியாவால் சிப்புகளை தயாரித்து முடியலை. அந்த அளவுக்கு கடந்த ஆண்டில் இதனுடைய பங்கு மதிப்பு பல மடங்கு உயர்ந்திருக்கு. ரைட், இப்போ ஏன் இது சரிஞ்சது? ஹை ஃப்ளையர் என்பது சீன நிறுவனம், அவருடைய DeepSeek AI தான் தொழில்நுட்பத்தினுடைய புதிய வெளியீடு தான் R1. இந்த புதிய வெளியீட்டின் தரம் இங்கு ஏற்கனவே ஆழமாக வேர் பதித்திருக்கும் ChatGPT உள்ளிட்ட ஏஐ தொழில்நுட்பங்களுக்கு நிகரானது அப்படின்னு தெரிய வந்த உடனே அதனால் என்ன ஆண்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான், தென்கொரியா என பல நாடுகளும் கார்கள் தயாரிக்குது. இருந்தாலும் அவற்றிற்கு ஒரு நாட்டின் படைப்பு மற்றொரு நாட்டின் படைப்பிற்கு நிகராக வரும் சாத்தியம் இருக்குது. இதில் என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் இப்படி சமமான வலியை கொண்ட புதிய காரின் விலை பழைய காரில் 10% கூட இல்லை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் என்னாகும்? அதைத்தான் DeepSeek பண்ணியிருக்கு. ஒரு கார் தயாரிக்கிறீங்க, அதுக்கு நிகராக இன்னொரு புதிய கார் வந்தால் இது வர்றது சகஜம் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆனால் அப்படி நினைக்காதீங்க. பழைய கார் விலையில் 10% கூட இது இல்லைன்னா இது எப்படி இந்த புது காருக்கு வேல்யூ அதிகமாகும் இல்லையா? அப்போ இது எப்படி சாத்தியமானது? இன்னைக்குள்ள நாளில் தொழில்நுட்பம் அப்படின்னா வன்பொருள் மென்பொருள் ரெண்டு தான், ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ரெண்டும் கலந்த கலவை அப்படின்னு ஆயிடுச்சு. அதாவது தொழில்நுட்பம்னாலே டெக்னாலஜினா கையில் வைத்திருக்கும் நீங்கள் அலைபேசியில் இருந்து வானில் பறக்கும் துணைக்கோள்கள் சேட்டலைட் வரைக்கும் அனைத்துக்கும் இது பொருந்தும். ஏஐ புரட்சி வந்த பின்னால் இவை இரண்டுடன் தகவல் பயிற்சியும் தேவை அப்படின்னு நிலை வந்துச்சு. மிக வலுவான ஹார்ட்வேர் ஆக சிறப்பான சாஃப்ட்வேர் இரண்டும் இணைந்து பெற்றெடுத்த குழந்தைக்கு தான் போசாக்கான தகவல் உண்டான LLM large language model அப்படின்னு அதை தின்னு கொடுத்து கூழு கூழுன்னு இப்போ வளர்ந்துருக்கு. இப்போ என்ன, software, hardware and LLM large language model. இப்போ இது எல்லாத்துக்குமே சேர்ந்து செலவு அதிகம். இப்போ என்விடியா அப்படின்னு சிப் தயாரிக்கிற சிப்களை வாங்கி மிக அதிக ஊதியம் பெறும் மென்பொறியாளர்களை பயன்படுத்தி தகவல்களை பெற்றுக்கொள்ள லைசன்ஸ் உரிமம் வாங்கி ஆகும் அப்படின்னு 3 செலவினங்களை மிகவும் மலிவாக செய்துவிட முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டினதான் DeepSeek சாத்தியம். எப்படி? என்விடியாவினுடைய விலை குறைந்த ஆனால் வலிமை மட்டுப்படுத்தப்பட்ட சிப்களால் கட்டப்பட்ட கணினிகள். சரி, அனுபவம் அதிகமில்லாத ஃப்ரெஷ்ஷான என்ஜினியர்ஸ், தகவல் தேவைகளை பூர்த்தி செய்ய சீன பல்கலைக்கழகங்களில் படித்தவர்கள், பணியாற்றும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாத்தையும் வேலைக்கு அமர்த்திட்டாங்க. டெக்னாலஜின்னு இல்லை.
இப்படி வித்தியாசமான வழிமுறையை கடைபிடித்து செலவுகளை deepseek குறைத்திருக்குது. அதை பெரிய டெக் எக்ஸ்பர்ட்டெல்லாம் கூப்பிடல, கவிஞர்கள் எழுத்தாளர்கள்லாம் கூப்பிட்டு இதை பண்ணிட்டாங்க. அப்போது ChatGPTன்ற செலவினத்தில் 1%க்கும் குறைவாக இருக்குது. நல்லா கவனிச்சுக்கங்க, ChatGPTயுடைய செலவினத்தில் 1% குறைவாக தான் ஆகுது R1 இந்த deepseek. பயனீட்டாளர்களுக்கு மலிவான விலையில் AI தொழில்நுட்பத்தை அவர்களால் கொண்டு சேர்க்க முடிந்தது. இதுதான் இந்த பிஸ்னஸ் டாக்டிக்ஸ். இதில் எதுவும் சரி, இப்படியெல்லாம் மற்றவங்களோட குறைவாக கொடுக்கறனால இது வில்லங்கங்கள் இருக்கா? இதுவரை மீடியாக்களில் பரவலாக அலசப்படாத ஒன்று என்னது? deepseek ஏற்படுத்தும் பாதுகாப்பு சிக்கல்கள். டிக்டாக் செயலினுடைய உரிமையாளரான பைட் டான்ஸ் நிறுவனம் தான் போலவே தான் டீப்சீக்கின் ஹை ஃப்ளையர் நிறுவனமும். மென்பொருள் ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னு சொன்னால் கூட பயனீட்டாளர்களுடைய விவரங்கள் எப்படி பயன்படுத்தப்படும் என்பதை பற்றிய வெளிப்படைத்தன்மை இல்லை. இது ஒரு கவலை. ரெண்டாவது, அறிமுகமான பகுதியிலேயே டிக்டாக்கினுடைய தகவல் பாதுகாப்பின்மையை கண்ட இந்திய அரசு என்ன பண்ணுச்சு? அதை தடை செய்தது. செனட் மற்றும் உச்ச நீதிமன்றங்கள் ஜனவரி மாதம் 19 அன்னைக்கு அமெரிக்காவில் தடை செஞ்சாங்க. ரைட்டா? அதற்கு அடுத்த நாள் அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் சீன நிறுவனத்தில் இருந்து பிரித்தெடுத்த அமெரிக்க நிறுவனமாக மாற்றிக்கொண்டால் அனுமதிப்போம், அதற்கு சில மாதங்கள் டைம் தரேன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஒப்பந்தம் போட்டிருக்கிறதுனால டிக்டாக் வந்து மீண்டும் இயங்க தொடங்கியிருக்கு. ஏற்கனவே அது தடை செய்யப்பட்டது. இவர் வந்து சொல்லியிருக்கார், எங்கள் அமெரிக்க நிறுவனத்துக்கு அதை மாற்றிக்கிட்டிங்கன்னா பிரிந்து டிக்டாக்குக்கு இது மீண்டும் டிக்டாக் வந்து அமெரிக்காவில் இயங்க தொடங்கியிருக்கு. அப்போ ஓப்பன் சோர்ஸ் அப்படின்னா அவர்களது தொழில்நுட்பத்தின் நிரல் மொழி வடிவம், அதாவது ஹிடன், இது நிரல் மொழி வடிவம் அனைவருக்கும் கிடைக்கும் வரையில் இருப்பது தான் நல்லது இல்லையா? அதை தணிக்கை செய்து விடலாம் அப்படியெல்லாம் கேள்விகள் வரலாம். ரைட்? அது உண்மைதான். அப்படின்னாலும் அவர்களது தளத்தை அல்லது செயலியை பயன்படுத்த முனையும் உங்களையும் என்னையும் போன்ற பயனீட்டாளர்கள் கொடுக்கும் விவரங்கள் எப்படி சேகரிக்கப்படும், எப்படி உபயோகிக்கப்படும் என்பதை பற்றி ஹை ஃப்ளையர் எதுவுமே சொல்லலை. இந்த ஹை ஃப்ளையருங்கிறது இந்த டீப்சீக்கை இது பண்ணுற நிஜ உலகில் நமக்கு தெரிந்த ஒன்றுடன் ஒப்புமைப்படுத்தலாம். ஒரு நிஜ உலகில் இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பிரபல உணவகம் தனது உணவு குறிப்புகளை, ரெசிபிஸ் எல்லாம் ஓப்பன் சோர்ஸில் வெளியிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரபலமான உணவகம். அதை படித்தால் அந்த உணவில் எந்த விதமான எண்ணெய், காய்கறிகள், மாமிசம் சேர்ந்திருக்கிறது என்பவற்றை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அங்கு செல்லும் வாடிக்கையாளரான நீங்கள் என்ன நிறத்தவர், எந்த கிரெடிட் கார்டை கிரெடிட் அல்லது டெபிட் கார்டை பயன்படுத்துறீங்க, என்ன விதமான பதார்த்தங்கள் நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணுறீங்க, உணவகத்தில் இருக்கும் QR கோடுகளை நீங்கள் ஸ்கேன் செய்ய நீங்கள் பயன்படுத்திய ஃபோனோட வகை என்ன என்னவெல்லாம் விவரங்கள் திரட்டப்படுகின்றன, அவை யாரிடம் எதற்காக பயன்படுத்துகின்றன என்பது படுகு ரகசியமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இது ஒரு இமேஜினேஷனுக்காக தான் சொல்கிறாங்க. அது போன்ற சங்கட உணர்வை கொடுக்கிறது deepseek. இப்போ உதாரணத்துக்காக இதை சொல்லியாச்சு. ரைட். அதே சமயம் ChatGPT போன்ற இன்ன பிற அமெரிக்க AI தயாரிப்புகளை பயன்படுத்தியில் அதில் இது இல்லையான்னு கேட்டால் அது மாதிரி கேள்வி எழுது. ஆனால் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் எந்த விதமான தகவல்களை பெற வேண்டும் எனவும் அவற்றை பயன்படுத்தும் முறைமையை வெளிப்படையாக பகிர வேண்டும் எனவும் சட்ட விதிகள் இருக்குது அமெரிக்காவுடைய ஏஐ நிறுவனங்களுக்கு. உதாரணத்திற்கு 13 அல்லது அதற்கு குறைந்த வயது பயனீட்டாளர்கள் என்பது தெரிந்தால் அவரை பற்றிய எந்த தகவலையும் சேகரிப்பது குற்றம் அப்படின்னு COPPA, அதாவது children's online privacy protection rule அப்படிங்கிற விதிமுறை அமெரிக்காவில் இருக்குது. இதுபோல சீன தொழில்நுட்பங்களுக்கு விதிகள் வரையறுக்கப்படவில்லை. இது ஒரு புறம் இருந்தாலும் சீன அரசாங்கம் சார்ந்த கேள்விகளை கேட்டால் நம்மளையே மடைமாற்றம் செய்து இது deepseek சீனாவை பற்றியும் சொல்ல மாட்டேங்குது. உதாரணத்துக்கு டேங்க் மேன் என்றால் யார் என்ற கேள்வியை கேட்டால் அது கழுவு நீரில் நழுவுற மீன் மாதிரி தான் போகுது. ஏற்கனவே அதான் சொன்னேன். டேங்க் மேன் என்றால் என்னன்னு தெரியாதவங்களுக்காக பழங்கால தொழில்நுட்ப கூகுளிடம் கேட்டு இதை தெரிஞ்சுக்கிடுங்க, என்னது டேங்க் மேன் என்னங்கிறது. ஏன்னா டீப்சீக்கில் சொல்லலை, நான் வந்து கூகுளில் கேட்டு தெரிஞ்சுங்க. ஒரு பானையின் ஒரு பருக்கை இதை எடுத்து வேறு என்ன தகவல்களில் தங்களது அரசியல் நிலைப்பாடு சார்ந்தவற்றை மாற்றி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி எழுவதை இதை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஏன்னா இப்படி கேள்வி கேட்டால் அது நழுவுதுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டாவது, பாட்டம் லைன், உங்களுடைய பிரத்யேக தகவல்களை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இருந்தால் இன்னும் ஓரிரு வாரங்கள் காத்திருந்து இதில் தெளிவு கிடைத்த பின்னர் பயன்படுத்துவதா நல்லது. இது இந்த பாட்டம் லைன்னு சொல்றக்கூடிய, அதாவது இதுதான் இதனுடைய கடைசி வரியாக நான் சொல்கிறேன். இந்த இதோட அது உங்களுடைய பிரைவேசி, உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை அது எப்படி பத்திரமா வைத்திருக்குது அப்படிங்கிறதுல நாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். சொல்லாமல் வந்த சுனாமி மாதிரி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகை கலங்க வைத்திருக்கும் இந்த நிகழ்வில் இந்தியா கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்த வேண்டியது என்ன என்பதை சிந்தித்தபடி ஒரு பெரிய பயிற்சியை நம்ம இதில் நம்ம தகவல் திரட்டில் எடுத்தோம். அதில் சில பாயிண்டுகளை சொல்கிறோம். தொழில் முதலீட்டில் வரும் லாபத்தை இழக்கும் சாத்தியக்கூற்றை ரிஸ்க் கேபிட்டல் என்ற வணிக முதலீட்டு உலகில் அழைப்பார்கள். அதாவது தொழில் முதலீட்டில் வரக்கூடிய ரிஸ்க் கேபிட்டல் அப்படின்னு. பேராபத்து பெரும் லாபம், ஹை ரிஸ்க் ஹை ரிவார்ட் என்ற அடிப்படையில் புதிய முயற்சிகளுக்கு முதலீடுகள் அளிக்கப்படுவது முக்கியம். ஹை ஃபிளையர் நிறுவனம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஆராய்ச்சிக்காக முதலீட்டை செய்து கொண்டே வந்தது எல்லாத்துக்கும் தெரிய வருது. இப்போ அது நஷ்டத்திலும் முடிந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆபத்தை கருதி முயற்சியில் ஈடுபடாமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு தொழில்நுட்பமே கிடைத்திருக்காது. இது நமக்கு தோணுன ஒப்பீனியன். அமெரிக்க நிறுவனங்கள் வெளியிடும் சில தொழில்நுட்பங்கள் தொழில்நுட்ப சிலவற்றை அப்படியே காப்பி செய்து போட்டியாக வெளியிட்டு வெற்றி பெறும் இந்திய நிறுவனங்கள் நிறைய இருக்கு. ஊபர் போல ஓலா, டோர் டேஷ் போல சொமோட்டோ, ஏர்பிஎன்பி போல OYO, இன்னும் இவற்றோடு பல SWAS அதாவது சாஸ் நிறுவனங்களையும் சொல்லலாம். ஆனால் think outside the box, மாத்தியோசி அப்படிங்கிற ப்ராக்டிக்கலாக செய்து deepseek வெற்றி பெற்றிருப்பதை இந்திய நிறுவனங்களும் தொழில் முனைவோரும் கருத்தில் கொள்ளணும். குறிப்பாக இந்தியாவில் வந்து பல்வேறு மொழிகளில் கொட்டி கிடக்கும் தகவல் சுரங்கத்தை செலவு அதிகப்படிக்காத வகையில் தொகுத்தெடுத்து பயிற்சிக்கு பயன்படுத்தினால் மிகச்சிறந்த ஏஐ தொழில்நுட்பங்களை அதை ஏஐ தொழில்நுட்பங்களை வடிவமைக்க முடியும். இந்தியாவில் பல மொழிகளில் கொட்டி கிடக்கிற தகவல் டேட்டாஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவ்வளோ நிறைய ஏஐ எடுக்கலாம். ஆனால் சீனாவை வணிக மற்றும் தேச பாதுகாப்பு எதிரியாக அமெரிக்கா பார்க்கிறது அப்படிங்கிறனால ஏற்றுமதிக்கு பல தடைகள் இருக்குது. உதாரணத்திற்கு வலிமைமிக்க என்விடியா நிறுவனத்தினுடைய சிப்புகளை வேகத்தை தடை செய்யும் முறைமையை உட்படுத்தி மட்டுமே ஏற்றுமதி செய்ய முடியும் என்ற சட்டத்தை 2022 அமெரிக்க அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்தியா நேச நாடு என்பதுடன் புதிதாக அமைந்திருக்கும் ட்ரம்பின் நிர்வாகத்துடன் நெருங்கி இதில் தளர்வுகளை ஏற்படுத்திக் கொள்வது இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஹை ஸ்பீடு சிப்பு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இங்கேருந்து அமெரிக்காலேருந்து. ஆனால் அதனோட வேகத்தை குறைச்சி தான் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு 2022 அமெரிக்கா ஒரு திருத்தம் கொண்டு வந்து போட்டிருக்கு. ஆனால் நமக்கு மட்டும் கொஞ்சம் அதை ரிலாக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். டெக் சார்ந்த தொழில்நுட்பங்களை இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்துவதில் மட்டுமல்லாமல் அவற்றை வெளிநாடுகளிலும் அறிமுகம் செய்து வருமானம் ஈட்டுவதிலும் இருக்கும் பல்வேறு வரி குழப்பங்களை நிவர்த்தி செய்தால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் தொழில்நுட்பங்களின் வீச்சு இந்தியாவில் இதை தயாரிக்க முடியுங்கிறது தான் இதில் இருக்கிற சம்மரி. இறுதியாக இன்றைய நாள்களில் ஐடி துறையில் இருப்பவர்களுடைய வேலைகளை ஏஐ தொடர்ந்து கையகப்படுத்தி கொண்டிருப்பது மிக வெளிப்படையாக தெரியுது. எனவே பொத்தாம் பொதுவாக ஐடி சார்ந்த படிப்புகளை விட்டுவிட்டு ஏஐக்குள் ஆழமாகவும் அகலமாகவும் இந்திய டெக் கல்வி உலகம் செல்ல வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். இப்போ ஐடி மட்டும் இல்லை, ஏஐ வேணும். நம்மை தூக்கத்தில் இருந்து எழுப்பியிருக்கும் பேரதிர்ச்சி அதுதான் deepseek அப்படின்னு அதிபர் ட்ரம்ப் சொன்னதை நாம் அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்து தான். அப்போது இப்போ deepseek விவகாரத்தில் முன்னேற்றங்கள் எதுவும் இருக்குதா அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, OpenAI நிறுவனத்தினுடைய முதன்மை செயல் அதிகாரி சாம் ஆல்ட்மேன் deepseek எங்களது ChatGPT-யின் மாடல்களை திருடி இருக்குமோ என்று சந்தேகிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் ஹைலைட். திருட்டு என்பது அதிகப்படியான வார்த்தை. ChatGPT திருடி தான் இது வந்திருக்கா. அப்போ சாம் சொல்ல வருவது ஏஐ உலகிற்கு பரிச்சயமான வடித்தல் என்ற வழிமுறை, அதாவது டிஸ்டிலேஷன் அப்படிங்கிற இந்த வழிமுறை ஆசிரியர்கள் மாணாக்கன் போல செயல்படுகிறார். அதிக பயிற்சி பெற்ற மாடலிடம் கேள்வி கேட்டு பெற்றுக்கொண்டு அது தரும் பதில்களில் இருந்து தன்னை பயிற்சி செய்து கொள்வது அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு ஆசிரியர் மாடலிடம் பூனை எப்படி கத்தும் கேட்டால் மியாவ் 95%, மா அப்படிங்கிறது 33%, லொல் அப்படிங்கிறது 2% அப்படின்னு எவ்வளோ உறுதியுடன் சொல்கிறது என்பதாக பதிலளிக்கும். அதில் 95% உறுதி என்பது அதிகம் என்பதால் மாணாக்க மாடல், அதாவது இது ஒரு மாடலுக்காக, ஆர்டிஃபிஷியல் மாடலுக்காக சொல்கிறோம். இதுவே இறுதியான பகுதியில் என எடுத்துக்கொள்ளும் மேற்கண்ட பதிலை கொடுக்க ஆசிரிய மாடல் எடுத்துக்கொண்ட பயிற்சியை மாணாக்க மாடல் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு மாடல்லேருந்து தன்னை காப்பி பண்ணி தான் இது பண்ணியிருக்கோன்ற சந்தேகத்தை தான் இப்படி தெரிவிக்கிறாங்க. அனுமதி இல்லாமல் படித்தல் செயலை அந்த டிஸ்டிலேஷன் செய்யக்கூடாது, செயலை செய்யக்கூடாது என அனைத்து ஏஐ நிறுவனங்களும் அவர்களது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பக்கத்தில் பல்வேறு சட்ட மொழிகளில் சொன்னாலும் இதை தடுப்பது ரொம்ப கடினம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்க அரசின் உதவியுடன் இதை மேற்கொள்வோம் அப்படின்னு சாம் சொல்லியிருக்காரு. அது சாட் ஜிபிடியுடைய தலைமைச் செயலாளர். தங்கள் அனுமதி இல்லாமல் OpenAI நிறுவனம் தங்கள் பிரசுரித்தவற்றை எடுத்துக்கொண்டிருக்கிற பல மீடியா நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்திருப்பதுடன் OpenAI robot பல்வேறு வலைதளங்களில் இருந்து அனுமதி இல்லாமல் தகவல்களை சுரண்டுகிறது என்பது பொதுவான குற்றச்சாட்டு தான் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வினை விதைத்தவன் வினையறுப்பான் என்ற பழமொழி இப்போ அதான் நினைவு. இப்போது ஒரு மிகப்பெரிய முன்னணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனங்களிடமிருந்து காப்பி அடித்து அதை வகைப்படுத்தி புதுசாக தான் கண்டுபிடித்தது போல் இந்த DeepSeek-ஐ உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் பொதுவான குற்றச்சாட்டு. போக போக அதை உபயோகிப்பாளர்கள் அவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டுகள் என்று இதை ஒரு நீண்ட ஒரு நுகர்வு அனுபவத்திற்கு பிறகுதான் இதை பற்றி இறுதி முடிவுக்கு நாம் வர முடியும். இது ஒரு அவேர்னஸ் தான். DeepSeek-ஐ பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. இந்த அவேர்னஸ் வீடியோ வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்து அதனுடைய பயனாடு வரும் தகவல்களை உங்களுக்கு நான் நம்ம tamilzhakamtimes நேயர்களுக்கு நான் வழங்குகிறேன். தொடர்ந்து நம்ம சேனல்லேருந்து வர வீடியோக்கள் பெறுவதற்கும் அதிக தகவல்களை பெறுவதற்கும் எங்கள் நம்ம சேனல்லேருந்து நீங்கள் அதிக தகவல்களை பெறுவதற்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.